ஸ்ரீ கணேசாய நமஹா. ஸ்ரீ குருப்யோ நமஹா. திருச்சிற்றம்பலம். சுமார் 60 வருடத்திற்கு முன்னால் சேலையூரில் புதிதாக வீடு கட்டிய பக்தர் ஒருவர் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி ஜெகத்குரு மகா பெரியவாளை தரிசிக்க சென்றிருந்தார். அப்பொழுது பெரியவா அவரிடம், நீங்கள் இருக்கும் இடத்திற்கு அருகில் 1000 வருடம் பழமை வாய்ந்த சிவாலயம் இருக்கிறதே என்று கேட்க, அவர் அந்த பகுதியில் இருக்கும் மற்ற அன்பர்களுடன் தேடி பார்க்கும்போது புதர் மண்டி இக்கோயில் தென்பட்டது. இந்த பதிவில் சென்னை வேளச்சேரி தாம்பரம் இடையில் உள்ள மாடம்பாக்கம் என்னும் ஊரில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ தேனுகாம்பாள் சமேத ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி சிந்திப்போம்.
ब्रह्ममुरारिसुरार्चितलिङ्गं निर्मलभासितशोभितलिङ्गम् जन्मजदुःखविना
இக்கோயில் இரண்டாம் பராந்தக சோழன் என்னும் சுந்தர சோழனால் 1000 வருடத்திற்கு முன்பு கட்டப்பட்டதாகும். பின்வந்த பல்லவர்கள் இக்கோயிலை சீரமைத்ததாகவும் கல்வெட்டுகளில் காணப்படுகின்றன. முன்பு ஒரு சமயம் கபில மகரிஷி தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்க சிவலிங்கத்தை இடது கையில் வைத்துக்கொண்டு வலது கையில் பூஜித்தார். இது பூஜா விதிகளுக்கு புறன் என்பதால் மறுபிறவியில் பசுமாடாக பிறந்தார். பசுவாக இருந்த கபில மகரிஷி தானாக தினம்தோறும் ஒரு புதரில் பால் சொரிந்தார். இதை ஒரு நாள் கண்ட மாடு மேய்ப்பவர் தன் கையில் இருந்த கொம்பால் மாட்டின் மடியில் அடிக்க, மாடு உதைத்து ஓடும்போது உதைத்த இடத்தில் ரத்தம் வருவதை கண்டார். அவர் ஊர் மக்களுடன் வந்து அந்த புதரை அகற்றி பார்க்கும்போது அங்கு ஸ்வயம்பு வடிவில் சிவலிங்கம் இருந்தது. அரசர் மற்றும் அந்த ஊர் மக்கள் அந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தனர். தேனு என்றால் பசு என்று பொருள். எனவே பசுமாட்டிற்கு அருளியதால் இவருக்கு ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர் என்ற பெயர் வழங்கலாயிற்று. இக்கோயிலுக்கு கிழக்கு பார்த்த ஒரே ஒரு வாசல் மட்டும் உள்ளது. சிற்ப வேலைகள் மிக அழகாக இருப்பினும் இங்கு ராஜகோபுரம் இல்லை. இக்கோயிலில் கபில தீர்த்தம் தீர்த்தமாகவும் வில்வ மரம் ஸ்தல விருட்சமாகவும் உள்ளது.
देवमुनिप्रवरार्चितलिङ्गं कामदहन करुणाकरलिङ्गम्।
रावणदर्पविनाशकलिङ्गं तत्प्रणमामि सदाशिवलिङ्गम्।
கோயில் வளாகத்தில் நுழைந்தவுடன் கொடிமரம் மற்றும் நந்தி காணப்படுகிறது. அதையடுத்து அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் உடைய 18 கால் மண்டபம் காணப்படுகிறது.
देवगणार्चितसेवितलिङ्गं भावैर्भक्तिभिरेव च लिङ्गं दिनकरकोटिप्रभाकरलिङ्गं तत्प्रणमामि सदाशिवलिङ्गम्।
அதை அடுத்து உள் சென்றால் கிழக்கை நோக்கி ஸ்வயம்புலிங்கமாக ஒரு ஜான் உயரமும் 3 அங்குல அகலமுடன் ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர் கஜபிருஷ்ட விமானத்தில் அருள் பாலிக்கிறார். கோஷ்டத்தை வலம் வர ஸ்ரீ நர்தன கணபதி, சனகாதி முனிவர்கள் மற்றும் ஆலமரம் இன்றி ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, சங்கு சக்கரத்துடன் மகாவிஷ்ணு, ஸ்ரீ பிரம்மதேவர் மற்றும் சண்டிகேஸ்வரர் மற்றும் துர்கை அம்மன் காட்சியளிக்கின்றனர். மேலும் வலஞ்சுழி விநாயகர், மகாகணபதி, ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள், வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமி தனித்தனி சன்னதிகளில் அருள் பாலிக்கின்றனர். இங்கு அருள் பாலிக்கும் ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமியின் மீது அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியுள்ளார். தெற்கு நோக்கி தனி சன்னதியில் ஸ்ரீ தேனுகாம்பாள் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கின்றார். மேலும் வடுக பைரவர், ஸ்வயம்பு சூரியன், சந்திரன் மற்றும் நவகிரகங்கள் காட்சியளிக்கின்றன.
सर्वसुगन्धसुलेपितलिङ्गं बुद्धिविवर्धनकारणलिङ्गं सिद्धसुरासुरवन्दितलिङ्गं तत्प्रणमामि सदाशिवलिङ्गम्।
இக்கோயிலில் மேலும் சிறப்பாக தூணில் ஸ்ரீ சரபேஸ்வரர் மூர்த்தி 4 கால் 4 கைகள் உடனும் 3 கண்களுடனும் பிரத்யங்கரா மற்றும் சூலினி துர்காவை இறக்கைகளாக கொண்டு நரசிம்மரை அடக்குவதாக காட்சியளிக்கிறார். மேலும் மண்டப தூணில் பஞ்சமுக ஆஞ்சநேயர், ராமர் மடியில் அமர்ந்த சீதை, அருகில் லக்ஷ்மணனுடன் ஆஞ்சநேயர், யானை மீது அமர்ந்து ஒரு கையில் சேவலுடன் காட்சி தரும் முருகப்பெருமான், வீணையுடன் கூடிய தட்சிணாமூர்த்தி, தன் மனைவியுடன் காட்சி தரும் தட்சிணாமூர்த்தி, மேலும் சிவபெருமானை வழிபடும் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மதேவர் போன்ற சிற்பங்கள் இங்கு மிக சிறப்பாக காட்சியளிக்கின்றன.
कुङ्कुमचन्दनलेपितलिङ्गं पङ्कजहार सुशोभितलिङ्गम् सञ्चितपापविनाशनलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गम्।
ஸ்ரீ தேனுபுரீஸ்வரருக்கு ருத்ர அபிஷேகம் செய்வதால் ஜன்மாந்திர பாவதோஷங்கள் விலகும். பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வதால் செல்வ வளம் பெருகும். பால், இளநீர், பன்னீர் மற்றும் சந்தனம் கொண்டு அபிஷேகம் செய்வதால் தொழில் அபிவிருத்தி உண்டாகும். இங்கு அருள் பாலிக்கும் ஸ்ரீ தேனுகாம்பாள் சமேத ஸ்ரீ தேனுபுரீஸ்வரருக்கு திருக்கல்யாண உற்சவம் செய்வதால் திருமணத்தடை நீங்கும். சாளுக்கிய மன்னர்களின் குலதெய்வமான இங்கு அருள் பாலிக்கும் ஸ்ரீ சரபேஸ்வரரை வணங்கி வழிபட்டு வர பில்லி சூனியம் நீங்கும். தடைப்பட்ட திருமணம் கைகூடும். புத்திரபாகியம் உண்டாகும். பயம் நீங்கி மன நிம்மதி கிடைக்கும். மேலும் இங்கு நவகிரகத்தில் அருள் பாலிக்கும் புத பகவானை வழிபட்டு வர புததோஷம் நீங்கி கல்வியில் ஏற்றம் ஏற்படும். இக்கோயிலில் பங்குனி உத்திரத் திருவிழா வருடந்தோறும் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் புரட்டாசி மாதத்தில் வரும் நவராத்திரி உற்சவம் இக்கோயிலில் 10 நாட்கள் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கோயிலையொட்டி மிக பிரம்மாண்டமாக ஒரு குளம் உள்ளது. இதுவே கபிலர் தீர்த்தமாகும். மேலும் இங்கு பங்குனி மாத தெப்போத்சவம் மிக விமர்சையாக நடைபெறுகிறது. இக்கோயில் புராதன மிக்க கோயிலாக இருப்பதால் இந்திய தொல்லியல் துறையின் கண்காணிப்புக்கு கீழ் வருகிறது. எனவே எழில் சூழ்ந்து மிகவும் அமைதியான சுற்றுப்புறத்துடன் காணப்படுகிறது.
अष्टदलोपरिवेष्टितलिङ्गं सर्वसमुद्भवकारणलिङ्गम् अष्टदरिद्र्यविनाशनलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गम्।
அனைவரும் இக்கோயிலில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ தேனுகாம்பாள் சமேத ஸ்ரீ தேனுபுரீஸ்வரரை வழிபட்டு வாழ்வில் அனைத்து வளமும் நலமும் பெற எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.